வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் மாபெரும் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் 19வது வட்டம் மாத்தூரில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் திமுக அரசின் 4 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி மாபெரும் பொதுக்கூட்டம் மாதவரம் 19வது வட்டம் மாத்தூர் முதலாவது பிரதான சாலையில் நடைபெற்றது. மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் புழல் எம் நாராயணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு கால சாதனைகள் விளக்க பொதுக்கூட்டத்தில் 19வது வட்டக்கழக செயலாளர் மாத்தூர் க தாமரை செல்வன் வரவேற்புரை நிகழ்த்தினார். 16வது வட்டக்கழக செயலாளர் இ கண்ணப்பன், 17வது வட்டக்கழக செயலாளர் கே கருணாகரன், 15வது வட்டக்கழக செயலாளர் கே அங்குசாமி, 23வது வட்டக்கழக செயலாளர் பி எஸ் சந்துரு, 23வது மாவட்ட கழக செயலாளர் we are Kuppan ஆகியோர் முன்மொழிந்து வழிமொழிந்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கூட்டத்திற்கு தலைமை தாங்கி தலைமை உரையாற்றினார். கழக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் தலைமை கழகத்தின் சொற்பொழிவாளருமான ஆரணி வே அன்புவாணன் அவர்கள் திராவிட மாடல் அரசின் மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், காலை சிற்றுண்டி, மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற 4 ஆண்டு கால சாதனைகளை பட்டியலிட்டு விளக்கி சிறப்புரையாற்றினார். கூட்டத்தின் முடிவில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயண நிகழ்ச்சி ஏற்பாட்டில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை தாய்மார்களுக்கு சேலைகள் மற்றும் 3 பேருக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் மிசா ப மதிவாணன், மாவட்ட துணை செயலாளர் டி ராமகிருஷ்ணன், பகுதி அவைத்தலைவர் வி திராவிட வீரன், கவுன்சிலர்கள் க காசிநாதன், ஆ ராஜேந்திரன், நந்தினி சண்முகம், மாவட்ட வர்த்தக அணித்தலைவர் மஞ்சம்பாக்கம் ஆர் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் வழக்கறிஞர் we Karthikeyan, ப சந்திரன், ஜிம் கே ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட பிரதிநிதி பி நிர்மல்குமார் நன்றியுரையாற்றினார்.
பாபு கரெக்டா டோக்கன் வாங்க.
விட்டு போய்க்கிறாங்க பாரு யாரும். வாங்கிட்டேம்மா.
இதுல எனக்கு என்ன டவுட் ஆகுது, பாபு தாமரை ஏதோ பண்றாங்க போல தெரியுது.
சரி சரி, கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்.